Skandhanarul Skandhanarul divine ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வாரம் ஐந்து திருப்புகழ், வாரம் ஆறு, பாடல் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை. பாடல் இருபத்தி ஆறு. அவனி பெருந்தோடு. அவனி பெருந்தோட்டம் பொற்குளையடரம் பார்ப்புண்பட்டறிவயர்த்தம் வார்கொங்கை கிடையே சென்றனை தரு பண்டாட்டங்கற்றுருகிய கொண்டாட்டம் பெற்றளி தரு திண்டாட்டம் சற்றொழியாதே. பவமர நெஞ்சார் சிந்தி திலகு கடம்பார் தண்டை பதயுகலம் போற்றுங்கொற்றமுனாலும் பதறியங்காப்பும் பத்தியும் அறிவும் போய் சங்கை படுத்துயர்கண் பார்த்தன்பொற்றருளாயோ. தவநெறி குன்றா பண்பிற்றுறவினருந்தோற்றஞ்ச தனி மலரஞ்சார் புங்க தமராடி தமிழினி தென்கார் கன்றிற்றிரிதரு கஞ்சா கன்றை தழலென வென்றார் கன்றற் புதமாக சிவவடிவம் காட்டுஞ்சற் குருபரத்தின் பார் சங்க திரள் மணி சிந்தா சிந்து கரை மோதும் தினகரன் திண்டேர் சண்ட பறையிடருங்கோட்டிஞ்சி திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. பாடல் இருபத்தி ஏழு. அழகபாரம. அழகபாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துளங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தலைந்திட அணை மீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர் நகானுதி பங்கவிதன் செய்து அதர பான மருந்தி மருங்கிற முளை மேல் வீழ் துளமும் வேறு படும் படி ஒன்றிடு மகளிர் தோதகையின் பின் முயங்குதல் ஒளியுமாறு தெளிந்துளம் அன்போடு சிவயோக துருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. இலகிடா வளர் சந்தன குங்கும களப பூரண கொங்கை நலம்புனை இரதிவேல் பணி தந்தையும் வந்தன மறையோனும் இனதுராதெதிர் இந்திரன் அண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர எனமிகாவரு நஞ்சினையுண்டவர் அருள் பாலா. வளர்நிசாசரர் தங்கள் சிரம்பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரு மாலையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. பாடல் இருபத்தி எட்டு. அறிவழிய மயல் பெறுக. அறிவழிய மயல் பெருக உறையுமர விழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அணையுமனை அருகிலுற விரிவியழ உறவுமழ அழலி நகர் மரளியனை எழையாதே. அறிவழிய மயல் பெருக உறையுமர விழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அணையுமனை அருகிலுற விரிவியழ உறவுமழ அழலி நகர் மரளியனை எழையாதே. சிறியும் இரு வினைகரண மருவு புல நொழிய உயிர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் புதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. சிறியும் இரு வினைகரண மருவு புல நொழிய உயிர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் புதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறித்தவரி அலறிமதி நடுவன் மக பதிமுளரி நிருதி நிதி பதிக்கரிய வனமாலி நிலவு மறை அவனிவர்கள் அலைய அற சுரிமை புரி நிருதனுர மர இலை விடுவோனே.
நெறி தவறி அலறிமதி நடுவன் மக பதிமுளரி நிருதி நிதி பதிகரிய வனமாலி. நிலவு மறை அவனிவர்கள் அலைய அற சுரிமை பொறி நிருதனுர மர இலை விடுவோனே. மரிபரசு கரமிளகு பரமனுமை இருவிழியும் மகிழ மடி மிசை வளரு மிளையோனே. மதலை தவளுததி இடை வரு தரள மணிப்புலின மறைய உயர் கரையிலுரை பெருமாளே. மரிபரசு கரமிளகு பரமனுமை இருவிழியும் மகிழ மடி மிசை வளரு மிளையோனே. மதலை தவளுததி இடை வரு தரள மணிப்புலின மறைய உயர் கரையிலுரை பெருமாளே. மறைய உயர் கரையிலுரை பெருமாளே. பாடல் இருபத்தி ஒன்பது. அனிச்சங்கார்முகம். அனிச்சங்கார் முகம் வீசிட மாசரு துவட்பஞ்சானதடாகம் விடாமட அனத்தின் தூவி குலாவிய சீரடி மடமானார். அருக்கன் போலொளி வீசிய மாமர கதப்பைம்பூணணிவார் முளை மேல் முகம் அழுத்தும் பாவியையா வீடேறிட நெறி பாரா. வினை சண்டாளனை வீணனை நீ நிதி தனை கண்டானவ மான நிர்மூடனை விடக்கண் பாய் நுகர் பாழனையோர் மொழி பகராதே. விகற்பங்கூறிடு மோகவிகாரனை அறத்தின் பாழொழுகாத மூதேவியை விழித்துன் பாதுகை நீதர நானருள் பெறுவேனோ. முனைச்சங்கோலிடு நீலமகோததி அடைத்தன் சாத இராவண நீள் பல முடிக்கன்றோர் கணையேவுமிராகவன் மருகோனே. முளைக்கண் செய்த நிலா ஓடராவிரி திரைக்கங்கா நதி தாதகி கூவில முடிக்குஞ்சேகரர் பேரருளால் வரு முருகோனே. தினை செங்கானக வேடுவரானவர் திகைத்தந்தோவென வேகணியாகிய தீரர்கந்தாவளி நாயகி காமுறும் எழில் வேலா. சிறக்கும் தாமரையோடையில் மேடையில் நிறக்குஞ்சோல் வளை பால் மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனேசுரர் பெருமாளே. திருச்செந்தூர் வரு சேவகனேசுரர் பெருமாளே பெருமாளே. பாடல் முப்பது. அனைவரும் அருண்ட. அனைவரும் அருண்டருண்டு கடிதன வெகுண்டியம்ப அமரடி பின் தொடர்ந்து பிணநாறும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுட நெலும்பலம்பு மவள உடலஞ்சு மந்து தடுமாறி மனைதொரு மிதம்பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனைவழி திரிந்து மங்கும் வசை தீர மறை சதுர்விதந்தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. தினைமிசை சுகங்கடிந்த புனமயில் இளங்கரும்பை திகழிரு தனம்புணர்ந்த திருமார்பா. ஜெகமுழுதும் முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன் மயில் வீரா. இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவகு ககந்த என்று மிளையோனே. எழு கடலும் வெண் சிலம்பும் நிசிசரரும் அஞ்ச அஞ்சு மிமையவர் அஞ்சலென்ற பெருமாளே. மிமையவர் ஐஞ்சலென்ற பெருமாளே பெருமாளே. இந்த பாடலோட வாரம் ஐந்து திருப்புகழுக்கான இந்த வார பாடல்கள் எல்லாம் முடிஞ்சது. வாரம் ஐந்து திருப்புகழ் வாரம் ஆறு பாடல் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை. இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் Skandhanaruldivine யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.